ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி 22. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் இங்கு கூடியிருக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தும் கும்பலை எளிதில் ஒழித்து கட்ட முடிவு செய்து தன் ஒவ்வொரு அடியையும் மிகவும் கவனமாக எடுத்து வைத்தான் கௌரி. பார்த்து பதுங்கி சிதம்பரநாதை நெருங்கிவிட்டால் அவனை தன் துப்பாக்கி முனையில் நிறுத்திவிடலாம். தலை சிக்கிவிட்டால் ஆயுதமற்றவர்களின் நிலை சொல்ல வேண்டுமா என்ன? அந்த பெரிய ஹாலில் 4-5 தூண்கள் இருக்கிறது. ஒரு தூண் சிதம்பரநாதின் பின்னால் இருக்கிறது. அந்த தூணை எட்டிவிட்டால் அவனை எளிதில் துப்பாக்கி முனையில் கொண்டு வந்து விடலாம். தரையில் படுத்து மெல்ல ஒவ்வொரு தூணாக நகர்ந்துதான் சிதம்பரநாதின் பின்னால் இருக்கும் தூணுக்கு வந்தான் கௌரி. தன் கூட்டாளிகளிடம் தொடர்ந்து கௌரியை அழிப்பதை பற்றி தான் சிதம்பரநாத் பேசுகிறான். கொஞ்ச நாளாவே கௌரி உங்க எல்லாருக்கும் ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்கான்னு தெரியும். ஈரோட்ல எந்த பொருளையும் எங்கேயும் நிம்மதியா சப்ளை பண்ண முடியாத மாதிரி பண்ணிட்டான். அவனுக்கு இதோட ஒரு முடிவு கட்டணும். என்ன சொல்றீங்க? ஆமா சார், அவனை போட்டு தள்ளினாதான் எங்களுக்கு நிம்மதி. ஆங்காங்கே ஒவ்வொரு குரல்கள் எழுந்தது. கூடியிருந்த எவரும் எதிர்பாராத அந்த நொடி பாய்ந்து வந்து சிதம்பரநாதின் பின்தலையில் துப்பாக்கியை வைத்து கௌரி அழுத்தும் போதுதான் கௌரி சங்கர் தங்களை மோப்பம் பிடித்து வந்துவிட்டான் என்பது அமைச்சர் மற்றும் சிதம்பரநாத்துக்கு தெரிந்தது. ஆனால் எப்படி என்று அவர்களுக்கு புரியவில்லை. அமைச்சர் அவரது செல்போனை கௌரி அவர்களை பத்திரமாக கொண்டு சேர்த்த அந்த பங்களாவில் வைத்துவிட்டுதான் இந்த இடத்திற்கு கிளம்பினார். தங்களை மோப்பம் பிடித்து வருவோர் யாராக இருந்தாலும் ஏமாந்து போக வேண்டும் என்பதற்காக அப்படி ஒரு ஏற்பாடு. ஆனால் அகிலா எண்ணை வைத்து அவன் விளையாடுகிறான் என்பதை யார் அறிவார்? எல்லாரும் ஒழுங்கு மரியாதையா அவங்க அவங்க இடத்துல எந்திரிச்சு நில்லுங்க, கௌரி கூற எழுந்து நின்றவர்களில் சிலர் வெளியே ஓட முயல மற்றொரு துப்பாக்கியை தன் பாக்கெட்டிலிருந்து இடக்கையில் எடுத்தவன் ஒருவரை சுட்டு வீழ்த்தினான். ஓடியவர்கள் அப்படியே நின்று பரிதாபமாக திரும்பி அவனை பார்க்க, வாங்க வந்து உங்க இடத்துல நில்லுங்க என்றான். அமைதியாக ஆனால் நடுங்கியபடியே வந்து நின்றவர்கள், எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க பிளீஸ் என்று கெஞ்ச, சக மனிதர்களுடைய உயிரை பறிச்சு வாழ்க்கையை நடத்துற நீங்க எத்தனை பேருக்கு இரக்கம் காட்டி இருப்பீங்க? போதைப் பொருளால தங்களுடைய பிள்ளைங்க பாதிக்கப்படுறத பார்த்து சகிக்க முடியாம எத்தனை அப்பா அம்மா உங்க காலில் வந்து விழுந்து கெஞ்சி இருப்பாங்க. அவங்கள எத்தனை பேரை நீங்க கொன்னு குவிச்சிருப்பீங்க உங்களை காட்டி கொடுத்துருவாங்கன்னு பயந்து. உங்களுக்கு நான் இரக்கம் காட்டணுமா? உங்களை என்ன பண்ணணும்னு நான் முடிவு பண்றேன் என்றவனை நோக்கி சிரித்தான் சிதம்பரநாத். ஏண்டா சிரிக்கிற? டேய் கௌரி, நான் எப்பவுமே என்னுடைய எதிரிகளை குறைச்சி எடை போடுறதே இல்ல.
என்னதான் நான் உனக்கு தெரியாம ஈரோடு வந்துட்டு போனாலும் ரொம்ப திறமைசாலியான நீ என்னை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்றது? அதனால நீ உன்னுடைய வீட்டுக்கு காவல் எதுவுமே ஏற்படுத்தி இருக்க மாட்ட, ஆனா நான் ஏற்படுத்தி இருக்கேன். இது எப்படான்னு யோசிக்காத. காலையில நீ எங்களுக்கு காவலா வரும்போது நான் உன் வீட்டுக்கு காவல் ஏற்படுத்திட்டேன். உனக்கு என் மேல சந்தேகம் வந்தாலும் இல்லாட்டியும் உன்னுடைய மனைவிய கடத்த நான் முடிவு பண்ணியிருந்தேன். அதுக்காகவும் தான் ஆட்களை அனுப்பியிருந்தேன். இப்பவே என்னுடைய ஆட்களுக்கு தகவல் போயிருக்கும். உன்னுடைய அம்மா, பாட்டி, மனைவி 3 பேரையும் தூக்கி இருப்பாங்க. அம்மாவையும் பாட்டியையும் போட்டு தள்ளிட சொல்லி அப்பவே சொல்லிட்டேன். உன் பொண்டாட்டிய அப்படியே லட்டு மாதிரி தூக்கிட்டு வந்துடுவாங்க. அதை கேட்டதும் வாய்விட்டு சிரித்த அமைச்சர், சிதம்பரநாதா கொக்கா, ஏண்டா கௌரி, என் கூடவே இருந்து எனக்கு குழி பறிக்கிறியா என்று கேட்டார். வாய்விட்டு சிரித்த கௌரி, டேய், என்னை குறைச்சி எடை போடாத நீ உயிரையே வச்சிருக்கிற என்னுடைய அம்மா, பாட்டி, மனைவிக்கு நான் எந்த பாதுகாப்பும் ஏற்படுத்தி இருக்க மாட்டேன்னு எப்படிடா நினைச்ச? நீ அனுப்பின ஆட்களை என்னுடைய ஆட்களை அரெஸ்ட் பண்ணி அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு. அமைச்சரை ஏளனமாக பார்த்த கௌரி, இப்ப சொல்லுங்க அமைச்சரே, சிதம்பரநாதா கொக்கான்னு. இப்போதும் கௌரியை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறான் சிதம்பரநாத். இப்பவும் நீ என்கிட்ட தோத்துட்ட கௌரி. நான் பாடிகார்டே இல்லாம வந்ததென்னவோ உண்மைதான், உன்கிட்ட நான் அதை சொன்னதும் உண்மைதான். ஆனா நீ ரொம்ப திறமசாலியான ஒரு ஆபீசர்னு அமைச்சர் சொன்னாரு. அப்பவே போன் போட்டு என் பாடி கார்டையெல்லாம் வர சொல்லிட்டேன். உன் கூட வந்தாங்களே உன்னுடைய காவலர்கள், அதான் வெளியில மரத்துக்கு பின்னாடி எல்லாம் ஒளிஞ்சு நின்னுட்டு இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் என்னுடைய பாடி கார்ட்ஸ் அவங்க துப்பாக்கி முனையில நிப்பாட்டிட்டாங்க. எங்க சின்ன ஒரு குண்டூசி விழுற சவுண்டு கேட்டா கூட அங்க வெளியே நிக்கிற அத்தனை பேருடைய தலையும் சிதறிடும். என்னடா நம்பிக்கை வரலையா? இரு, நான் என் ஆட்களை கூப்பிடுறேன். டேய், அவனுங்களை உள்ள கூட்டிடுவாங்கடா, சிதம்பரநாத் சத்தமாக கூற வெளியே நின்றிருந்த வீரா உட்பட அனைத்து காவலர்களையும் துப்பாக்கி முனையில் சிதம்பரநாதின் ஆட்கள் கொண்டு வந்து உள்ளே நிறுத்த, சிதம்பரநாதா கொக்கா என்று மீண்டும் அமைச்சர் கேட்க, இப்பவும் துப்பாக்கியை என் தலைக்கு பின்னாடி வச்சுட்டு அப்படியே நின்னா எப்படி கௌரி, கொஞ்சம் தள்ளி நில்லு, சிதம்பரநாத் ஏளனமாக சிரித்தபடியே கூற ஏமாற்றத்தோடு தள்ளி நின்றான் கௌரி. நீ தள்ளி நின்னுட்டா மட்டும் உன்னுடைய ஆட்களை விட்டுடுவேன்னு நினைச்சியா? அதுதான் இல்ல. டேய், இவனுங்களை போட்டு தள்ளிட்டு அந்த துப்பாக்கிய அப்படியே நம்ம சூப்பர் ஹீரோ கௌரி சங்கரை பார்த்து திருப்பி இவன் உடம்ப சல்லடையாக்கிடுங்க. தன் பாடி கார்ட்ஸை பார்த்து ஆணையிட்டான் சிதம்பரநாத். வீரா உட்பட அனைத்து காவலர்களுக்கும் வேர்த்து கொட்டுகிறது. உமிழ்நீரை மென்று விழுங்குகிறார்கள். என்ன பார்த்துட்டு நிக்கிறீங்க, சுட்டு தள்ளுங்க, சிதம்பரநாத் கத்த காவலர்கள் விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டனர்.
படபடவென்று துப்பாக்கி சத்தம் கேட்டது. ஆனால் காவலர்கள் ஒருவரின் உயிருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. வியப்போடு விழிகளை திறந்து பார்த்த காவலர்கள் குற்றுயிர் குலை உயிராக கீழே கிடக்கும் சிதம்பரநாதை தான் கண்டனர். அதிர்ச்சியோடு சிதம்பரநாதின் விழிகள் கௌரி சங்கரை பார்க்கிறது. என்னடா உன்னுடைய பாடி கார்ட்ஸ் எப்படி உன்னை சுட்டு வீழ்த்தினாங்கன்னு பாக்கிறியா? இவங்க உன்னுடைய பாடி கார்ட்ஸ் கிடையாது. விழிகள் மட்டும் வெளியே தெரியும்படி முகத்தை மறைத்திருந்த அந்த பாடி கார்ட்ஸ் அவர்கள் முகத்திரையை அகற்ற சிதம்பரநாதின் விழிகளில் இன்னும் அதிர்ச்சி. அவர்களில் ஒருவர் கூட அவனது பாடி கார்ட்ஸ் கிடையாது. என்னுடைய மும்பை ஃப்ரெண்ட்ஸ் உன் பாடி கார்ட்ஸ்க்கு தகவல் கொடுத்து அவங்கள நீ இங்க வர சொல்லும் போதே என் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயில தள்ளிட்டு அவங்களுக்கு பதிலா இங்க வந்துட்டாங்க. ஒருத்தரை கூட உயிரோட விடாதீங்க. கௌரி சங்கர் கூற மகிழ்ச்சியில் முகம் மலர்ந்த காவலர்கள் கௌரியின் நண்பர்களோடு இணைந்து அங்கு கூடியிருந்த அனைவரையும் சுட்டு வீழ்த்தினர். அகிலா உட்பட அனைவரும் அனைவரும் இறந்து விட்டார்கள் என்று உறுதிப்படுத்திய கௌரி தன் நண்பர்களின் முன்னால் வந்து நின்றான். அசிஸ்டன்ட் கமிஷனரை பத்திரமா அவருடைய வீட்டுல கொண்டு வந்து சேர்த்துட்டீங்களா? உன்னோட மாமனாரை தானே கொண்டு வந்து சேர்த்துட்டோம். புன்னகையோடு நண்பர்கள் ஒரே குரலில் கூற கௌரி சங்கரின் செல்போனுக்கு அழைப்பு வருகிறது. சைலண்டில் போடப்பட்டிருக்கும் செல்போனின் வைப்ரேஷனை அவனால் உணர முடிந்தது. எடுத்து பார்த்தான். சாதனா தான் அழைக்கிறாள். அவளிடம் இப்போது பேச நேரமில்லை. அழைப்பை துண்டித்துவிட்டு கமிஷனரை அழைத்தான். ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்ற கமிஷனர், நானே உங்களுக்கு கூப்பிடலான்னு போன் எடுத்தேன், நீங்களே கூப்பிடுறீங்க. உங்க மகன் இதோ இப்பதான் வந்து சேர்ந்தான். நடந்ததெல்லாம் என்கிட்ட சொன்னான். உங்களுக்கு இனி நான் என்னுடைய வேலைகளை செய்யலாமா சார்? தைரியமா பண்ணுங்க, எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். Thank you sir. அழைப்பை துண்டித்துவிட்டு மேற்படி நடவடிக்கைகளை முடித்துக் கொண்டு வீடு வந்து சேரும் போது இரவு 9 மணி ஆகிவிட்டது. இதற்கிடையில் ஒரு 100 முறையாவது சாதனா அழைத்து விட்டாள். ஒரே ஒரு முறைதான், அதுவும் வீட்டிற்கு கிளம்பிய பிறகு அவளது அழைப்பை ஏற்றவன், நான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன் சாதனா என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தான். கௌரி வீட்டை அடையும் போது வீட்டில் ஒருவரும் இருக்கவில்லை. எல்லாரும் எங்க போயிட்டாங்க? சாதனாவின் எண்ணிற்கு அழைத்தான். ஆனால் அவள் அழைப்பை ஏற்கவில்லை. 2-3 முறை அழைத்தும் அவள் அழைப்பை ஏற்கவில்லை. வேண்டுமென்றே அவள் அழைப்பை ஏற்கவில்லை என்பது புரிய அம்மா எண்ணிற்கு அழைத்தான். என்னப்பா இப்பதான் வந்தியா என்று கேட்டபடியே பாட்டியோடு வீட்டிற்குள் நுழைந்தார் அம்மா. அவன் விழிகள் சாதனாவை தேடியது. எங்கம்மா போயிட்டு வர்றீங்க? சாதனா அப்பா மும்பையில இருக்கும்போது அவரை யாரோ கடத்திட்டாங்களாம். அந்த விஷயத்த சாதனா சொன்னாளா? அவளும் அவங்க வீட்டுக்கு புறப்பட்டாளா? விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா அவரை போய் பார்க்காம இருந்தா எப்படி? நாங்களும் அவ கூட கிளம்பணும், போய் பார்த்துட்டு வரோம். அவன் விழிகள் கேட்டையும் தாண்டி வெளியே நீண்டு செல்ல, யாரப்பா தேடுற? பாட்டி தான் கேட்டார். சாதனாவ பாட்டி. அவ வரலப்பா. வரலையா? ஏன்? அவங்க அப்பாவை கடத்திட்டாங்கல்ல, அவர் உயிர் பிழைச்சு வந்ததே பெரிய விஷயம். அதனாலேயே 2 நாள் அப்பா கூட இருந்துட்டு வரேன்னு சொன்னாப்பா.
நாங்களும் விட்டுட்டு வந்துட்டோம். அவங்க அப்பா வீட்டுக்கு வந்ததும் சாதனாவை கூப்பிட்டு விஷயத்த சொன்னதும் ஆடி போயிட்டா. அந்த நேரத்துல இருந்து அவ உன்னை கூப்பிடுறா, நீ போனை எடுத்து பேசவே இல்ல. நீ ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்க போறேன்னு அவங்க அப்பாவும் புலம்பிட்டே இருந்தாரு. அதனாலதான் அவ தொடர்ந்து உனக்கு கால் பண்ணிட்டே இருந்தா, அழுதுட்டே கால் பண்ணிட்டு இருந்தாப்பா. அதுல வேற அமைச்சரும் அவருடைய கூட்டாளியான கடத்தல்காரன் சிதம்பரநாதும் கமிஷனர் ரேங்க்ல இருக்கிற உயர் போலீஸ் அதிகாரிங்க 2-3 பேரும் சுட்டு கொல்லப்பட்ட செய்தி டிவில பிளாஷ் நியூஸா வந்துட்டு இருந்ததா. அதை பார்த்ததுக்கு அப்புறமா அவ இன்னும் அழ ஆரம்பிச்சுட்டா. அவ ரொம்ப பயந்து போயிட்டா தெரியுமா? அவ மட்டுமா, நாங்க எல்லாரும் ரொம்ப பயந்து போயிட்டோம். நாங்க கூட அழுதுட்டோம். கடைசியில நீ வீட்டுக்கு வர்றதா சொன்னதுக்கு அப்புறமா தான் அவ அழுறதையே நிப்பாட்டினா தெரியுமா? அப்பா பாசத்துல மட்டும் இல்ல, உன் மேல இருக்கிற கோபத்திலையும் தான் அவ வீட்டுக்கு வரல. அது புரியுது. சரிம்மா, நான் போய் அவளை பார்த்துட்டு வந்துடுறேன். பார்த்துட்டு வந்துடுறியா? இன்னைக்கு நீ வர வேண்டாம், 2 நாள் அவ அவங்க அப்பா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா. நீ அவ கூடவே இருந்துட்டு 2 நாள் கழிச்சு வந்தா போதும். புன்னகைத்தவன் அப்படியே சாதனா வீட்டிற்கு கிளம்பி விட்டான். அவளது வீட்டை அடையும் போது அவளது அப்பாவோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த சாதனா அவனை கண்டும் காணாதவளாக அப்பாவிடம் பேசிக்கொண்டே இருக்க, அவள் அப்பாவின் அருகில் வந்து அமர்ந்தவன், அங்கிள் பத்திரமா வந்து சேர்ந்துட்டீங்கல்ல என்று கேட்டான். அப்போதுதான் கௌரியை அவர் கண்டார். வாப்பா கௌரி, நீயும் உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் இல்லாம இருந்திருந்தா உயிரோட திரும்பியே இருக்க மாட்டேன். சாதனாவின் அப்பாவிடம் பேசும்போதும் அவன் விழிகள் சாதனா மீதுதான் இருந்தது. ஏதோ மூன்றாவது மனிதர் வந்து அமர்ந்திருப்பது போல் எங்கோ பார்த்தபடி அமர்ந்திருக்கிறாள் சாதனா. அவள் அப்பாவும் அதை கவனிக்காமல் இல்லை. சாதனா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குமா, நான் இப்பவே போய் படுத்துக்கிறேன். கௌரி எதுவும் சாப்பிட்டு இருக்க மாட்டாரு, அவருக்கு ஏதாவது சாப்பிடக்கூட. கௌரி உடனே கிளம்பிடாதீங்க, ஒரு 2-3 நாள் இல்ல ஒரு வாரம் இங்கேயே என் கூடவே இருங்க. Okay uncle. Sadhana, tea ஏதாவது போட்டு கொடுமா என்று கூறிவிட்டு அவரது அறைக்கு சென்றவர் கதவை சாத்தி தாழிட்டார். அதுவரை பொறுமையாக அமர்ந்திருந்த கௌரி அவளை இழுத்து அணைத்து அவள் இதழில் அழுத்தி முத்தமிட்டான். கோபமாக அமர்ந்திருந்தவள் இந்த முத்தத்தை எதிர்பார்க்கவில்லை. தடுமாறிதான் போனாள். ஆனால் அடுத்த நொடி சுதாரித்துக் கொண்டு அவனை தள்ளிவிட முயன்றாள். ஆனால் அவன் விடுவதாக இல்லை. அழுத்தமாக, இன்னும் இன்னும் அழுத்தமாக அவள் இதழ்களில் அவன் இதழ் பதிக்க சில நொடிகளில் அவளது எதிர்ப்பு அப்படியே அடங்கி போனது. அந்த ஒரே முத்தத்தில் அவள் மொத்த கோபத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தான். இறுதியில் அவள் கரமும் அவனை இறுக்கமாக கட்டி கொண்டது. சில நிமிடங்களுக்கு பிறகுதான் அவள் இதழ்களை விடுவித்தான். ஆனால் அவள் விடவில்லை. அவனை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவன் மார்பில் சாய்ந்தவள், பயந்துட்டேன் தெரியுமா, ரொம்ப பயந்துட்டேன். ஏதோ பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டீங்கன்னு மனசு சொல்லிட்டே இருந்தது. அதனாலதான் கால் பண்ண. எடுத்து பேச மாட்டீங்களா? சாரி, உங்ககிட்ட பேச முடியாத நிலைமை. அதுக்காக இப்படியா?
அதுதான் சாரி சொல்லிட்டேன்ல. அவனிடம் இருந்து மெல்ல விலகியவள், இருங்க டீ போட்டு எடுத்துட்டு வரேன். தலை வலிக்குதுதான், டீ வேணும்னு தோணுது. ஆனா அதை விட உன்னை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கணும் போல இருக்கு. பசிக்குது. பசிக்குதா? இருங்க நான் தோசை சுட்டு எடுத்துட்டு வரேன். தோசை எல்லாம் வேண்டாம், இது வேற பசி. முதல்ல ஃப்ரெஷ் ஆகணும். எனக்கு இங்க ஏதாவது ட்ரெஸ் இருக்கா? ம், இருக்கு, என்னுடைய ரூம்ல. யாருது? உங்க அப்பாதா? இல்ல, உங்களுக்காகவே வாங்கி வச்சிருக்கேன். எப்பவாவது இங்க வந்தா யூஸ் பண்ணுவீங்கல்ல. அப்ப சரி, முதல்ல ஃப்ரெஷ் ஆயிடலாம். அப்ப டீ? டீ எல்லாம் வேண்டாம், நீயும் வா என்றவன் அவளை தூக்கி கொண்டான். அவன் கழுத்தோடு சுற்றி கொண்டவள், நான் எதுக்கு தனியா குளிக்க போர் அடிக்குது துணைக்கு. அவளை தூக்கி கொண்டு மாடியை நோக்கி நடந்தான் கௌரி. பகையாய் வந்து பாதியானாய் நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.